ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கிராம்பு உலகம் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நறுமண பொருள். இந்த கிராம்பு இந்தோனேஷியாவில் உள்ள மலுகு தீவுகள் மொலுக்காசை பூர்வீகமாக கொண்டதா சொல்லப்படுது. இந்த கிராம்பு பற்பசை, சோப்பு, அழகு சாதன பொருட்கள், நுகர்வோர் பொருட்கள்ல மசாலா சுவையூட்டுவதற்கு நறுமண பொருளா பயன்படுத்தப்படுது. இது பல்வேறு நாடுகள்ல பல்வேறு அறுவடை பருவங்கள்ல கிடைப்பதால ஆண்டு முழுவதும் இந்த கிராம்பு கிடைக்கும். இந்த கிராம்பு ஆசிய, ஆப்பிரிக்க, மத்திய தரைக்கடல், மத்திய கிழக்கு நாடுகளின் உணவு வகைகள் அதிகம் பயன்படுத்தப்படுது. இறைச்சிகள்ல, காய்கறிகள்ல, பழங்கள்ல சுவையை அதிகப்படுத்த பயன்படுத்தப்படுது. சூடான பானங்களுக்கு நறுமணத்தை கொடுக்க பயன்படுத்தப்படுது. சுவையையும் அதிகரித்து கொடுக்கும். மெல்லும் பொழுது நறுமணத்தை அதிகரிக்க வெற்றிலையில சேர்த்து கிராம்புவை பயன்படுத்துறாங்க. கிராம்புல vitamin K, potassium, beta carotene, eugenol, manganese ஆகியவை காணப்படுது. ஒரு டேபிள் ஸ்பூன் கிராம்புல ஆறு கலோரிகள், ஒரு கிராமுக்கும் குறைவான புரதம், ஒரு கிராமுக்கும் குறைவான கொழுப்பு, ஒரு கிராம் கார்போஹைட்ரேட், ஒரு கிராம் நார்ச்சத்து, ஒரு கிராமுக்கும் குறைவாக சர்க்கரை சத்தும் காணப்படுது. கிராம்புல மேங்கனீஸ் அதிக அளவு காணப்படுது. இது நம்ம எலும்புகளை ஆரோக்கியப்படுத்தவும் ஹார்மோன்களை உருவாக்க உதவும் என்சைம்களை தூண்டுவதற்கு பயன்படுது. மேங்கனீஸ் உடல்ல தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து செல் சேதப்படுவதை பாதுகாத்து சிறந்த ஒரு ஆன்டி ஆக்சிடென்டா செயல்படுது. கிராம்புல பீட்டா கரோட்டின் காணப்படுது. இது கிராம்புக்கு பழுப்பு நிறத்தை கொடுக்க உதவுது. இந்த பீட்டா கரோட்டின் சிறந்த ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். கிராம்புல அழற்சி எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. இது உடல் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க உதவுது. இதில் இருக்கக்கூடிய யூஜெனால் உடல்ல அழற்சி எதிர்ப்பு பண்புகளை அதிகரிக்குது. கீழ்வாதம் போன்ற உடல்நல பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்குது. வயிற்றில் ஏற்படக்கூடிய புண்களை குறைக்க உதவுது கிராம்பு. வயிறு பகுதியை பாதுகாக்கக்கூடிய சளியின் அடுக்குகள் குறைந்து போகும் பொழுது பெரும்பாலான புண்கள் ஏற்படுது. கிராம்பை நம்ம எடுத்துக்கொண்டு வரும் பொழுது இது இந்த சளியை கெட்டியாக்கி அல்சர் வருவதற்கான ஆபத்தை குறைக்கும். இருக்கக்கூடிய புண்களை குறைக்க உதவும். கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துது கிராம்பு. கிராம்புல காணப்படக்கூடிய யூஜெனோல் கல்லீரல் ஈரல் அழற்சி மற்றும் கொழுப்பு கல்லீரல் நோயின் அறிகுறிகளை குறைக்க உதவுது. கிராம்பு பல்வலியை குறைக்க உதவுது. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே பல்வலியை குறைக்க கிராம்பு எண்ணெய் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய யூஜெனோல். இது பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளையும் வைரஸ் தடுப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது.